நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே வயநாடுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நல நிலச்சரிவில் ஆண்டவரே எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே மரித்து போயிருக்கிறாங்கப்பா. எத்தனையோ பேர் ஆண்டவரே உறவினர்களையும் பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் இறந்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே நீங்க தான்ப்பா கண்ணீர் யாவையும் துடைக்கிற தேவன் ஆண்டவரே இயேசு சுவாமி. ஒரு விசையாய் உம்முடைய இரக்கம் இந்த வயநாடு பகுதியில் ஊற்றப்படும்படியாய் நாங்கள் கெஞ்சி திறப்புல நிற்கிறோம் இயேசு சுவாமி. ஒரு விசை கர்த்தருடைய இரக்கம் ஊற்றப்படட்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க ஆறுதல் கொடுக்கும்படியாய் நான் நானே ஆறுதல் செய்வேன் சொன்னீங்களப்பா, நீங்க ஆறுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே இந்த நாளிலே முண்டக பகுதி, மேம்பாடி பகுதி ஆண்டவரே சூரல் மலை கிராமங்கள் முழுவதுமாய் ஆண்டவரே டிஸ்ட்ராய் ஆயிருக்குன்னு சொல்லி செய்தியில பார்க்கிறோமே. கர்த்தருடைய இரக்கம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இங்கே மீட்பு பணியில கர்த்தருடைய கரம் இரக்கத்தை ஊற்றும்படியாய் ஆண்டவரே இன்னும் புதைக்கப்பட்ட ஜனங்களை எப்படியாவது அவங்க மீட்டெடுக்க கிருபை தரும்படியாய் இயேசுவின் கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. கால சீதோஷ்ணங்கள் சரிவர கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா உங்க கையில நாங்க ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இடிபாடில் சிக்கப்பட்டவர்களை மீட்டெடுக்க உதவி செய்யுங்க. யாரெல்லாம் புதைக்கப்பட்டு இருக்காங்களோ, தவித்து கொண்டிருக்காங்களோ, கர்த்தருடைய இரக்கம் அவங்க மேல ஊற்றப்படட்டும். எப்படியாவது மீட்பு பணிகள் கண்கள்ல பட உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே இந்த நாள்ல மீட்பு பணியில ஈடுபடுற ஒவ்வொருத்தருக்கும் நல்ல ஆண்டவரே பாதுகாப்பை கர்த்தர் கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, கிருபையை கொடுங்க, இரக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. இந்த நாள்ல கர்த்தருடைய கரம் இந்த வயநாடு பகுதியில் இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கவர்மெண்ட்ல கிடக்கிற எல்லா நிவாரண நிதிகள் கரெக்டா போய் சேரணும். உணவு, உடை, தங்குமிடங்கள் அவங்களுக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. இந்த மீட்பு ஆண்டவரே நிலவர ச நிலச்சரிவில் ஆண்டவரே பாதிக்கப்பட்டு மீட்டு எடுக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் மனதளவில் பாதிக்கப்பட்டு டிப்ரெஷன்ல இருக்கிறாங்க, தலைவலியினாலும் வியாதியினாலும் கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு எல்லாம் நீங்க சுகத்தை கொடுங்க. உங்களை தவிர ஆண்டவரே வேற யாராலையும் இந்த காரியத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியாது ஏசப்பா. உங்க கையில நாங்க திறப்புல நின்று ஜெபிக்கிறோம். இந்த வயநாடு பகுதியின் மேல உங்களுடைய இரக்கம் ஊற்றப்படட்டும். ஆறுதலை இழ உறவுகளை இழந்தவர்களுக்கு ஆறுதலை கொடுத்து ஏசப்பா இந்த சூழ்நிலையை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே, நீங்க மாற்றுங்க. உங்க கிருபை மாத்திரம் போதும் நீர் அப்படி செய்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமேன்.